என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இக்காணொலியில் 6 × 11, 6 × 12, 6 × 13, 6 × 14 மற்றும் 6 × 15 எப்படி செய்வது என்று காண்போம். அடுத்த ஃப்ரேமில் கூறப்பட்டுள்ள அட்டவணையை தெரிந்து கொள்ளவும். அதில் 11, 12, 13, 14 மற்றும் 15ற்கு எத்தனை பேர்கள் விரிக்கப்பட்டும் எத்தனை பேர்கள் மடக்கப்பட்டும் இருக்கும் என்பதை தெரிவித்துள்ளது. 11, 12, 13, 14 மற்றும் 15ற்கு இந்த விதிமுறையை பயன்படுத்தவும். 11க்கு உதாரணமாக முதலில் 5 விரல்கள் மடக்கப்பட்டும் 5 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். இந்த 4 விரல்களை புறக்கணிக்கவும். இந்த இரண்டாவதாக மடக்கப்பட்ட ஒரு விரலும் விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது 11க்கு 6 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். விரிக்கப்பட்ட விரல்களின் பெருக்கல் தொகையிலிருந்து மடக்கப்பட்ட விரல்களின் பெருக்கல் தொகையை கழிக்க வேண்டும். 12ற்கு முதல் முறையாக 5 விரல்களை மடக்கியும் 5 விரல்களை விரித்தும் இரண்டாவதாக 2 விரல்களை மடக்கியும் இருக்கும். இந்த 3 விரல்களை புறக்கணிக்க வேண்டும். இரண்டாவதாக மடக்கப்பட்ட விரல்களும் விரிக்கப்பட்ட விரலாக கருத வேண்டும். அதாவது 12ற்கு 7 விரல்கள் விரிக்கப்பட்டும் 2 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். 13க்கு முதலாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும் 5 விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டாவதாக 3 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். இந்த 2 விரல்களை புறக்கணிக்க வேண்டும். இரண்டாவதாக மடக்கப்பட்ட 3 விரல்களும் விரித்த விரல்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது 13க்கு 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் 3 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். 14ற்கு 5 விரல்கள் மடக்கப்பட்டும் 5 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டு இருக்கும். இந்த ஒரு விரலை புறக்கணிக்க வேண்டும். இரண்டாவதாக மடக்கப்பட்ட 4 விரல்களும் விரிக்கப்பட்ட விரலாக கருத வேண்டும். அதாவது 14ற்கு 9 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும்.
15ற்கு முதலாவதாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும் 5 விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டாவதாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். 5 விரல்கள் மடக்கப்பட்ட விரல்களும் விரிக்கப்பட்ட விரலாக கருத வேண்டும். அதாவது 15ற்கு 10 விரல்கள் விரிக்கப்பட்டும் 5 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். இப்பொழுது 6ஐயும் 11ஐயும் பெருக்குவோம். 6 பெருக்கும் எண், 11 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 6ஐ வலது கையிலும் பெருக்கப்படும் எண் 11ஐ இடது கையிலும் எடுத்துக்கொள்வோம். பெருக்கும் எண் 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை முன்பே நாம் உங்களுக்கு கூறியுள்ளேன். 11ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கியும் முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டாவது முறையாக ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். இந்த 4 விரல்களை புறக்கணிக்கவும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்ட விரல் விரிக்கப்பட்ட விரலாக கருத வேண்டும். அதாவது 6 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும் 11இல். அப்படியாக ஒரு விரல் பெருக்கும் எண்ணில் விரிக்கப்பட்டும் 6 விரல்கள் பெருக்கப்படும் எண்ணில் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்தமாக 7 விரல்கள் விரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. மொத்தமாக 7 பெருக்கல் 10 70. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் உள்ளன. இதன் மதிப்பு 4 × 1 = 4. இதை நினைவில் கொள்ளவும். 70இலிருந்து 4ஐ கழித்தால் 66. இது 6 பெருக்கல் 11இன் பெருக்கல் தகை.
இப்பொழுது 6ஐயும் 12ஐயும் பெருக்குவோம். 6 பெருக்கும் எண், 12 பெருக்கப்படும் எண். 6 பெருக்கும் எண் 6ஐ இடது கையிலும் பெருக்கப்படும் 12ஐ வலது கையிலும் எடுத்துக்கொள்வோம். 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். 12ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 2 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். இந்த 3 விரல்களை புறக்கணிக்க வேண்டும். இரண்டாவதாக மடக்கப்பட்ட விரலையும் விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது 12இல் 7 விரல்கள் விரிக்கப்பட்டும் 2 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். அப்படியாக பெருக்கும் எண்ணில் ஒரு விரல் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 7 விரல்கள் விரிக்கப்பட்டு உள்ளன. மொத்தமாக 8 விரல்கள் விரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரல்களின் மதிப்பும் 10. மொத்தமாக 8 × 10 = 80. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 2 விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. அதன் மதிப்பு 4 2 × 2 8. இப்பொழுது இதை நினைவில் கொள்ளவும். 80இலிருந்து 8ஐ கழித்தால் 72. இது 6 பெருக்கல் 12 பெருக்கு தொகை. இப்பொழுது 6ஐயும் 13ஐயும் பெருக்குவோம். 6 பெருக்கும் எண் 6, 13 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 6ஐ இடது கையிலும் பெருக்கப்படும் எண் 13ஐ வலது கையிலும் எடுத்துக்கொள்வோம். 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். 13ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 3 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். இந்த 2 விரல்களையும் புறக்கணிக்க வேண்டும். இரண்டாவதாக மடக்கப்பட்ட 3 விரல்களையும் விரிக்கப்பட்டவர்களாக கருத வேண்டும். அதாவது 13இல் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் 3 விரல்கள் மடிக்கப்பட்டும் இருக்கும். அப்படியாக பெருக்கும் எண்ணில் ஒரு விரல் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்தமாக 9 விரல்கள் விரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 90.
ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 3 விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. அதன் மொத்த மதிப்பு 4 × 3 12. இப்பொழுது இதை நினைவில் கொள்ளவும். 90இலிருந்து 12 கழித்தால் 78. இது 6 பெருக்கல் 13 பெருக்கல் தொகை. இப்பொழுது 6ஐயும் 14ஐயும் பெருக்குவோம். 6 பெருக்கும் எண், 14 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 6ஐ இடது கையிலும் பெருக்கப்படும் எண் 14ஐ வலது கையிலும் எடுத்துக்கொள்வோம். 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். 14ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். இந்த ஒரு விரலை புறக்கணிக்க வேண்டும். இரண்டாவதாக மடக்கப்பட்ட 4 விரல்களையும் விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது 9 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். அப்படியாக பெருக்கும் எண்ணில் ஒரு விரல் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 9 விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்தமாக 10 விரல்கள் விரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 100. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. மொத்த மதிப்பு 4 × 4 16. இப்பொழுது இதை நினைவில் கொள்ளவும். 100இலிருந்து 14 கழித்தால் 84. இது 6 பெருக்கல் 14 பெருக்கு தொகை. இப்பொழுது 6ஐயும் 15ஐயும் பெருக்குவோம். 6 பெருக்கும் எண், 15 பெருக்கப்படும் எண். 6ஐ இடது கையில் எடுத்துக்கொள்வோம், 15 வலது கையில் எடுத்துக்கொள்வோம். 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் பெருக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். 15ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும் முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்ட விரல்களையும் விரித்த விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது 10 விரல்கள் விரிக்கப்பட்டும் 5 விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன 15இல். அதாவது பெருக்கும் எண்ணில் ஒரு விரல் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 10 விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்தமாக 11 விரல்கள் விரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10, மொத்த மதிப்பு 110. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 5 விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. மொத்த மதிப்பு 4 × 5 20. இப்பொழுது இதை நினைவில் கொள்ளவும். 110இலிருந்து 20ஐ கழித்தால் 90. இது 6 பெருக்கல் 15 பெருக்கு தொகை. இக்காணொலியை பார்த்ததற்கு நன்றி. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கருத்து பெட்டியில் போடுங்கள். அதை நிவர்த்தி செய்ய நான் முயற்சிக்கிறேன். அடுத்த காணொளியில், அதாவது தொடர் 4இல் 6 × 16, 6 × 17, 6 × 18, 6 × 19 அண்ட் 6 × 20 பார்ப்போம். நன்றி.